ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் சரவணா. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, Comment Section ஓட தேர்ட் பார்ட்டுங்க. அதாவது இதுக்கு முந்தின ஒரு ரெண்டு பார்ட் பார்த்துருப்பீங்க, அது வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன். அதே போல் இப்போ பார்த்தீங்கன்னா தேர்ட் பார்ட்டு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். User N C seven W L three H S eight L அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட பிரதர் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காருங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, bro J C B new seventy four H P expert dozing power எப்படி இருக்குது ப்ரோ? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா டோசிங் என்னை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க, ஒன்றும் குறை சொல்கிற அளவுக்கெல்லாம் இல்லை. அதே போல் பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம த்ரீ டி எக்ஸில் வந்துட்டு டோசிங் பண்ணும்போது எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த மாதிரி தான் நார்மல் மோடில் இருக்குது. அதுவே அந்த ஃப்ரண்ட் பக்கெட்டில் வந்துட்டு ஒரு சுவிட்ச் இருக்கும், சாரி ஃப்ரண்ட் பக்கெட்டுக்குன்னு தனியாக சுவிட்ச் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஸ்டேரிங்க்கு கீழே அந்த டேஷ்போர்ட் மாதிரி இருக்கும் பாருங்க, அந்த முன்னாடி கண்ணாடிக்கு பக்கத்தில் அந்த சுவிட்சை ஆன் பண்ணிங்கன்னு வைங்க, செம்ம ஸ்பீடாக இருக்குது. என்னை பொறுத்தளவுக்கு சூப்பராக இருக்குது ப்ரோ, நல்லா இருக்குது. பழைய மாடல் வண்டியை விட டோசிங்கோட ஸ்பீடு வந்துட்டு சூப்பராக இருக்குது. டோசிங் பண்ணுறதுக்கும் நல்லா தான் இருக்குது. அந்த வண்டிக்கு ஏற்ற மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கணும் சகோ, அவ்வளோதான். அடுத்து பார்த்தீங்கன்னா Gopinatham five seven five four நம்மளோட பிரதர் ஒருத்தர் கேட்டிருக்காரு, ஸ்லோப் ரொம்ப இருக்கிற பிளேஸில் ஃபுல் லோடிங்கில் டோஸ் டோசிங் அடித்தா அப்செட் ஆகுமா ச வண்டி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காப்புல. சகோ அது வந்து பேட்டரி லோவா சகோ, அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா டோசிங் பண்ணுறப்போ என்னன்னு சொல்லி சொல்கிறதுன்னா, என்ன சொல்கிறது, ஸ்லோப் ரொம்ப இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்படி டோசிங் எந்த அளவுக்கு பண்ணாலுமே நமக்கு வந்துட்டு எந்த ஒரு அப்செட்டும் ஆகாது, எதுவுமே ஆகாது. அதே போல் பார்த்தீங்கன்னா மேலேருந்து கீழே வரும்போதுமே எந்த அப்செட்டும் ஆகாது. ஆனால் எந்த இடத்துல அப்செட் ஆகுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸ்லோப்பு இப்படி இருக்கு, ஸ்லோப் இப்படி இருக்குன்னு சொல்லி வச்சுக்கோங்க. நம்ம வந்துட்டு இப்படி மேலே ஏறினாலும் அப்செட் ஆகாது, மேலேருந்து கீழே டோசிங் பண்ணாலும் அப்செட் ஆகாது. அதுவே இப்படி கிராஸாக பண்ணிட்டு போகிறோம் பார்த்தீங்களா, இந்த ஸ்லோப்பில் வந்துட்டு இப்படி கிராஸாக பண்ணிட்டு போகும்போது லோடு அதிகமாகும் போது ஒன் சைடாக டயர் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி போயிட்டு இருக்குன்னு வைங்க. இப்படி போயிட்டு இருக்கிறப்போ இந்த பக்கம் டயர் கீழ் பக்கம் அடிப்பக்கம் வந்துட்டு டயர் சுத்த ஆரம்பிக்கும், சாரி மேல் பக்கம் வந்துட்டு டயர் சுத்த ஆரம்பிக்கும். நம்ம ஒன் சைடு பிரேக் அடிச்சுட்டு அடிச்சு வச்சோம்னு வைங்க, ஏன்னா வெயிட் அந்த பக்கம் தான், மேல் பக்கம் தான், இந்த பக்கம் தான் வெயிட் இல்லாமல் இருக்கும், அதனால அது சுத்தும். நம்ம ஒன் சைடு பிரேக் அடிக்கிறப்ப இந்த பக்கம் சுத்த ஆரம்பிக்கும். சுத்த ஆரம்பிச்சதுன்னு வைங்க, ஒன்று வெயிட் அதிகமாக இருக்கிறப்போ போகும். ஆனால் அந்த இந்த பக்கம் கிரிப் இல்லாதனால இந்த சைடு சுத்தும் போது பார்த்தீங்கன்னா இன்னும் இறங்கும். இறங்கும் போது பார்த்தீங்கன்னா வண்டி அப்செட் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு நிறையா இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா பேக் பிக்கெட்டில் வண்டி ஓட்டும் போதும் ஃப்ரண்ட் பக்கெட் சரியாக முன்னாடி உட்காரலன்னு வைங்க, வண்டி அப்செட் ஆகும். உதாரணத்துக்கு என்ன சொல்கிறேன்னா, ஒரு கற்பனையில் வச்சுங்க, இப்போ நான் ஆப்ரேட்டிங் சீட்டில் இருக்கேன், ஃப்ரண்ட் பக்கெட் வந்துட்டு சரியாக உட்காரல, ஒரு சைடு வந்துட்டு மேடாக இருக்குது, ரைட்டில் மேடாக இருக்குது, லெஃப்ட்டில் வந்துட்டு பள்ளமாக இருக்குது, பக்கெட் சரியாக உட்காரல, அந்த இந்த பக்கம் உட்காந்துக்கிச்சு, இந்த பக்கம் உட்காரல. நம்ம வந்துட்டு ஆட்டும் போது வண்டி ஆடுறதை பார்த்தாவே நமக்கு தெரியும், டோசிங் அதாவது வேலை செய்யும் போதே பார்த்தாவே தெரியும் பேக் பக்கெட் ஆப்ரேட் பண்ணும்போது.
ஒரு பக்கெட் அள்ளிட்டு இந்த பக்கம் போட்டாலும் சரி, லெஃப்டில் போட்டாலும் சரி, லெஃப்டில் போடும்போது அப்செட் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு நிறையா இருக்குது, ரைட்டில் போட்டாலும் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிடிமானம் இல்லை இல்லை முன்னாடி, அதனால் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லோடு பேக் பைக்கில் அள்ளிட்டு இப்படி கொண்டு போகிறோம், இல்லை இப்படி கொண்டு போகிறோம். கொண்டு போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த வெயிட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பக்கெட்டோட பூமு ஸ்டிக் இதோட வெயிட்டோட சேர்த்து அந்த மண்ணோட வெயிட்டும் இருக்கிறப்போ அந்த சைடு அப்படியே இப்படி சாயும், இல்லை இந்த பக்கம் கொண்டு போது இப்படி சாயும். சாயும் போது பார்த்தீங்கன்னா நம்ம சுதாரிக்காமல் இருந்தோம்னா வண்டி கமுந்துருங்க. அதனால் பேக் பக்கெட்டாக இருக்கட்டும் ஃப்ரண்ட் பக்கெட்டாக இருக்கட்டும் அப்செட் ஆகிறதுக்கு உண்டான எல்லா வாய்ப்பும் இருக்குது. நம்ம கவனமாக இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு விபரீதமும் நடக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். Sakthivel eight seven two five நம்மளோட பிரதர் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காருன்னா, ப்ரோ பிரேக்கர் வேலை எப்படி செய்யறது, எப்படி பக்கெட் டு பிரேக்கர் சேஞ்ச் பண்ணுறதுன்னு சொல்லுங்கள். சகோ பிரேக்கர் வந்துட்டு நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு குவாரியில் ஓட்டுனது, கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது செப்பரேட்டாக பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் three D three D three D எக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு நம்ம இந்த தையல் மிஷினில் வந்துட்டு இந்த ப்ரெஸ் பண்ணோம்னா ஒரு சுவிட்ச் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒயரில் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி டைப்பில் நான் ஓட்டியிருக்கேன். பட் ஆனால் இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன இது வந்திருக்குன்னு சொல்லிட்டு தெரியல. நான் பிரேக்கர் வந்துட்டு அவ்வளோ ஓட்டுறது கிடையாதுங்க. அதே போல் இன்னொரு இன்ஃபர்மேஷனும் சொல்கிறேன். நம்ம தமிழ்நாட்டில் வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆப்ரேட்டர் வந்துட்டு த்ரீ டி வண்டியில் தான் பிரேக்கர் செட் பண்ணியிருக்காங்க. அவர் வந்துட்டு பத்து மணி நேரம்லாம் பிரேக்கர் ஓட்டியிருக்காங்க. பத்து மணி நேரம் ஓட்டுறது தப்பு இல்லைங்க, ஆனால் அந்தளவுக்கு வருமானமும் வரும் இல்லைன்னு சொல்ல. அந்த அளவுக்கு ஏன் உடம்ப போட்டு அலட்டிட்டு இருக்கிறீங்க? அதனால வந்துட்டு பார்த்தீங்கன்னா கேரளாலலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பிரேக்கர் ஓட்டுறவங்களாம் அஞ்சு மணி நேரம் தான் ஓட்டுவாங்க, அதுக்கு மேலே ஓட்ட மாட்டாங்க. அதனால் உங்கள் உடம்ப நல்லா பார்த்துக்குங்க, அப்போ தான் ரொம்ப நாளைக்கு வாழ முடியும். அதையும் கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க சகோ. ப்ரோ பேஸ்மெண்ட் ஜேசிபி, பேஸ்மெண்ட் ஜேசிபியா சகோ என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியல. பேஸ்மெண்ட்னா ஓ நிறையா வீடியோஸ் வருது பேஸ்மெண்ட்டை சம்மந்தப்பட்டது, அதனாலயா? ஓகே சகோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா பாண்டியா டூ தௌசண்ட் ஃபைவ் அண்ணா, நான் உங்கள் வண்டிக்கு கிளீனராக வரலாமா அண்ணா? சகோ கன்ஃபார்மாக வரலாம், பட் ஆனால் நான் ஆக்டிங் போயிட்டுருக்கேன், அதனால் வந்துட்டு கஷ்டம்தான். ரெகுலராக எங்கேயாவது ஏறினேன்னா கன்ஃபார்மாக ஏற்கனவே ஒரு பிரதர் கேட்டிருந்தாப்புல, அதனால் ரெண்டு பேர்த்துக்கும் இன்ஃபார்ம் பண்ணுறேன், யாராவது வர முடிஞ்சால் வாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தேவராஜ் அட்மோவர்ஸ்ன்னு சொல்லிட்டு, அண்ணா உங்கள் ஜேசிபி மாடல் என்ன? சகோ நான் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வண்டிக்கு போவேன், அதனால் வந்துட்டு சரியான ஒரு இது சொல்ல முடியாது. இப்போ நீங்கள் வீடியோவில் க Comment Section இல் வந்துட்டு சொல்லியிருக்கிறது எந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா கோகனட் ட்ரீ, அதாவது வந்துட்டு தென்னை மரத்துக்கு குழி எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு, அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், பன்னெண்டா ம் பன்னெண்டு ஆமாங்க. User N C seven W அவர் வந்துட்டு கேட்டிருக்காப்புல, ப்ரோ ஒரு நிமிஷம் bro, J C B expert plus seventy four H P new dosing power எப்படி இருக்குது சொல்லுங்கள். எனக்கு ஒரு என்னமோ டோசிங் பவர் நல்லா இல்லைன்னு நினைக்கிறேன் சகோ. எனக்கு வந்துட்டு அந்த மாதிரி தோணல சகோ. என்னை பொறுத்தளவுக்கு சூப்பராக இருக்குது. அதாவது ஒவ்வொரு வண்டி நான் நிறையா வண்டி ஓட்டிருக்கேங்க. த்ரீ டி இப்போ ஆக்சுவலாக ஆக்டிங் போகிறது பார்த்தீங்கன்னா த்ரீ டி வண்டி ஓட்டுவேன். அடுத்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஓட்டுவேன், த்ரீ டி எக்ஸ் ஓட்டுவேன். எக்கோ நிறைய எக்ஸ்பர்ட், புது புது வண்டி, ஒரு மாதத்தான வண்டி, புதுசாக ஷோரூம்லேருந்து எடுத்துகிட்டு வர வண்டி, எல்லா வண்டியும் ஓட்டுவேன். அந்த வண்டிக்கு ஏற்ற மாதிரி என்ன மிஞ்சி போனால் ஒரு பத்து நிமிஷத்தில் வந்துட்டு அந்த வண்டியோட கண்ட்ரோல் வந்துட்டு வண்டியோட வண்டியோட நம்ம சிங்க் ஆயிடணும், அவ்வளோதான் வச்சுக்கோங்களேன். நம் நான் சிங்க் ஆயிடுவேன். அதனால் வந்துட்டு எனக்கு அந்தளவுக்கு ஒன்றும் பெருசாக தெரில. டோசிங் எல்லாம் சூப்பராக தான் இருக்குது சகோ. எனக்கு என்னமோ நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது உங்கள் வண்டியில் ஏதாவது பெண்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது ஃப்ரண்ட் பக்கெட் ஏதாவது அலைன்மெண்ட் மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால டோசிங் பிரச்சனை இருக்கலாம் மேபி. அதை வந்துட்டு என்னென்னு பார்த்துக்குங்க. வாரண்டி முடிகிறதுக்குள்ளே அது என்னன்னு சொல்லி பார்த்துருங்க. பார்த்துட்டு எதாவது கிளைம் பண்ண முடிஞ்சால் கிளைம் பண்ணிடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீங்கள் சொல்கிறத வச்சு பார்த்தா அதுதான் தோணுது. இல்லை பவரை பற்றி சொல்கிறீங்களா? பவரை பற்றினா பவர் நல்லா இருக்குது சகோ. நம்ம போய் சக்கனம் குத்தாத வரைக்கும் நல்லாயிருக்கும். எனக்கு நல்லா இருக்கு சகோ. Bro J C B road driving video போடுங்க ப்ரோ ப்ளீஸ். கன்ஃபார்மாக போடுற பிரதர், உங்களுக்காகவே கன்ஃபார்மாக ஒரு வீடியோ வந்துட்டு ரன்னிங் வீடியோ ரன்னிங் வீடியோ நிறையா இருக்குது ப்ரோ. நம்மளோட சேனலுக்குள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட் இருக்கும். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜேசிபி ரன்னிங் வீடியோஸ்ன்னு இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோ இருக்கும். கேரளாவில் வந்துட்டு எப்படி கியர் மாற்றுறது பிடிக்கிறது அந்த மாதிரி வீடியோஸ் இருக்கும். அடுத்து வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டிலேயே ரோட்டில் எப்படி ரன்னிங் போனேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வீடியோ இருக்கும் சகோ. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இருந்தாலும் உங்களுக்காக ஒரு வீடியோ கன்ஃபார்மாக வரும். முனி முனின்னு சொல்லிட்டு நம்மளோட பிரதர் ஒருத்தர் கேட்டிருக்காரு, ஸ்விங் கண்ட்ரோல் ஒரு வீடியோ போடுங்க சகோ. சகோ கன்ஃபார்மாக நிறைய பேர் மறுபடியும் கேட்டிருக்கிறீங்க. ஆல்ரெடி நம்மளோட வீடியோ ஒன்று இருக்குது, ஸ்விங் கண்ட்ரோல் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா எல்லா டீட்டெயிலும் சொல்லியிருப்பேன். லிவரும் தெரியும், பக்கெட்டும் தெரியும், எல்லாமே தெரியும். அந்த இதில் வந்துட்டு லைட்டிங்கும் சூப்பராக இருந்தது. அதனால் வந்துட்டு நல்லாவே கவர் ஆகிருந்தது. அதனால் நீங்கள் அந்த வீடியோ செக் பாருங்கள். இருந்தாலும் நீங்கள் கேட்டதுக்காக இன்னொரு வீடியோ, நீங்கள் மட்டும் இல்லை நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, உங்களுக்காகவும் அவங்களுக்காகவும் ஒரு வீடியோ கன்ஃபார்மாக மேக் பண்ணி போட்டுறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா யூசர் என்பி ஒன் ஹெச்ஜி அவர் கேட்டிருக்கப்ப வண்டி நானும் வண்டி ஓட்டுவேன். ஓகே சகோ, உங்களோட பேசணும் ப்ரோ. சகோ WhatsApp நம்பர் இருக்குது, அதனால் வந்துட்டு நீங்கள் அதில் கான்டாக்ட் பண்ணி பேசலாம். நானும் பேசுகிறேன். ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தீங்க நம்பர் வேணும் நம்பர் வேணும்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதனால் வந்துட்டு உங்களுக்காகவே சேனலுக்காக ஒரு WhatsApp நம்பர் வேணும் அப்படின்றதுக்காக ஒரு நம்பர் வாங்கியாச்சுங்க. அதனால் இனிமேல் தைரியமாக நான் சொல்லலாம் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா டிஆர்எம் வெல்டிங் கிராண்ட் ஃபேப்ரிக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரதர் கேட்டிருக்காப்புல. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அண்ணா உங்கள் வன் சி சாரி அண்ணா உங்கள் இன்ஸ்டா ஐடி ஓப்பன் ஆக மாட்டேங்குது. சகோ நான் இன்ஸ்டாவில் வந்துட்டு ஐடி ஓப்பன் பண்ணேன், பட் ஆனால் ரொம்ப நாளாக அது யூஸ் பண்ணவே இல்லை. நான் செக் பண்ணி பார்க்குறேன் சகோ.
ப்ரோ டிப்பர் ஓட்டுவது எப்படின்னு வீடியோவை இது என்ன ப்ரோ இதில் என்ன சொல்லி தந்தீங்க டிப்பர் ஓட்ட? சகோ ஆக்சுவலாக வந்துட்டு டிப்பர் ஓட்டுறது வந்துட்டு நான் சொல்லி தர முடியாது. அதுவும் இல்லாமல் அது அதை வீடியோ பார்த்துட்டு ஓட்டுற ஒரு விஷயமும் கிடையாது. நான் பேசிக்கான இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் சொன்னேன். கியர் எப்படி போடுறது, கிளச் எது, பிரேக் எது, ஆக்சிலேட்ரு, கீர் எத்தனை கியர் இருக்குது, அதுக்கப்புறம் சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன், டிரைவரை பற்றி கேட்டிருப்பேன், அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருப்பேன், வண்டி எப்படி வந்துட்டு பிரேக் ஃபெயிலியர் ஆச்சுன்னா என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது, இதை பற்றியெல்லாம் நிறையா கொஞ்சம் நஞ்சம் பேசியிருப்பேனே தவிர டிப்பர் ஓட்டுறதெல்லாம் அதெல்லாம் வண்டியில் வந்துட்டு ஹெல்ப்பராக போகணும் சகோ. அதனால வந்துட்டு இது பேசிக்கான ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தானே தவிர இதை பார்த்துட்டு வண்டி ஓட்டுறது ரொம்ப தப்பு சகோ. அடுத்து பார்த்தீங்கன்னா அருண்குமார் அப்படின்னு சொல்லிட்டு, ஹாய் அண்ணா, நீங்கள் எந்த ஊர் சகோ? நான் குமாரபாளையம் சகோ. அடுத்து பார்த்தீங்கன்னா T N seventy two J C B rider அவர் கேட்டிருக்காப்புல, ப்ரோ சின்ன பக்கெட்டு பேக் பக்கெட்டில் தூக்கலாமா? கன்ஃபார்மாக தூக்கலாம் சகோ. அதை பற்றின ஒரு வீடியோ வந்துட்டு உங்களுக்காகவே தான் நான் அது போட்டிருந்தேன். அதை வீடியோவோட மிடில் இல்லை, எண்டில் வந்துட்டு எண்டுக்கு கொஞ்சம் முன்னாடி வந்துட்டு நான் அந்த பக்கெட்டில் எப்படி சின்ன பக்கெட்டில் எப்படி பெரிய பக்கெட்டை தூக்குறதுங்கிறத பற்றி சொல்லிட்டு நான் அதில் எடுத்திருப்பேன். அது என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு காட்டுக்குள்ளே வந்துட்டு ஒரு கோயில் இருக்கும். கோயிலில் வந்துட்டு அந்த சைடில் சின்னதாக இருக்கும். அதில் வந்துட்டு மண் அள்ளி போடுறது, பேஸ்மெண்ட் தான் அதுவும். மண் அள்ளி போடுற ஒரு வீடியோவில் வந்துட்டு சின்ன பக்கெட் எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லி நான் அதில் காட்டியிருப்பேன். ஓகே சகோ, உங்களுக்காக தான் அது. அதே போல் பார்த்தீங்கன்னா நம்மளோட பிரதர் வந்துட்டு ஒருத்தர் கேட்டிருந்தாருங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கேபிசி வந்துட்டு பிரேக்கர் வண்டியில் அட்ஜஸ்ட் பண்ணலாமான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கன்ஃபார்மாக அட்ஜஸ்ட் பண்ணலாம் பிரதர். அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதை அட்ஜஸ்ட் பண்ண தேவையில்லைங்க. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணிட்டு பிரேக்கர் உடைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நீங்கள் கட்ட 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 கட்டன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வைப்ரேஷன் ஜாஸ்தியாக இருக்கும். ஒன் சைடு வந்துட்டு தூக்கி அடிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஏன்னா ஒரு ஒரு சைடில் வந்துட்டு வச்சிருக்கோம். சைடில் வச்சிருக்கிறப்போ போட்டு அடிக்கிறப்போ நம்ம தூக்கி தூக்கி ஒரு சைடாக அடிச்சிட்டு இருக்கோம். அடிச்சிட்டு இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இடுப்பெல்லாம் வலிக்கும். அதுவும் இல்லாமல் பிரேக்கர் வந்துட்டு ரொம்ப நேரம் ஓட்டக்கூடாது. ஒரு மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு மணி நேரம் ஓட்டலாங்க. அதுக்கு மேலே ஓட்டினீங்கன்னா இடுப்பு தண்டோடெல்லாம் பேந்துட்டு போயிடும். அதனால் பார்த்து சுதானமாக வண்டி ஓட்டுங்க, ஓகேங்களா? ஆனால் கேபிசி வந்துட்டு அதாவது கேரேஜ் வந்துட்டு நோத்திக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன். அதே போல் நிறையா விளக்கம் நான் கொடுத்துருப்பேன்னு நான் நம்புறேன். அதே போல் என்ன சொல்கிறது, இனி உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா Comment Section இல் கமெண்ட் பண்ணுங்கள். கன்ஃபார்மாக நான் உங்களுக்கு வந்துட்டு ரிப்ளை கொடுக்குறேன். எனக்கு தெரிஞ்ச என்னோட நாலேஜை பொறுத்த அளவுக்கு எல்லாத்துக்கும் சொல்கிறேன். எனக்கு தெரியாத விஷயம் இருந்ததுன்னா நாலு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்கக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு, அவங்களும் வந்துட்டு சாதாரணமாக இல்லைங்க, அவங்க கிட்டத்தட்ட பத்து பாஞ்சு வருஷமாக இந்த என்ன சொல்கிறது இந்த இன்ஜினியரிங் ஒர்க்ஸ்ல எல்லாம் இருக்காங்க. அவங்ககிட்டயும் நான் கேட்டு நான் சொல்கிறேன், ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். அதே போல் பிடிச்சதுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டோம்னு நினச்சிங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்கள். அதே போல் நம்மளோட சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஆளுன்ற ஒரு சிம்பிள் வரும், அதை வந்துட்டு கொடுத்து வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வரும்.
வேற என்ன, பார்த்து சுதானமாக வண்டி ஓட்டுங்க. அதுக்கு முன்னாடி இன்னொரு சின்ன விஷயம் சொல்லிக்கிறேன். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்றத பற்றி ஒரு கமெண்ட்டில் வந்துட்டு எனக்கு சொல்லுங்கள். அதே போல் WhatsAppல வந்துட்டு ஒரு குரூப் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கேன். அந்த குரூப்பில் வந்துட்டு எல்லோரும் ஜாயின் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணிட்டு நம்மள ஒரு என்ன சொல்லுது, அப்பப்போ ஒவ்வொரு சைட்டில் என்னென்ன விஷயம் நடக்குதோ அதை வந்துட்டு டக்கு டக்கு டக்குன்னு ஃபோட்டோஸ் ஆகட்டும், வீடியோஸ் ஆகட்டும், அதில் ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நிறையா சொல்லுவேன். அதனால் வந்துட்டு குரூப்பில் மறக்காமல் ஜாயின் பண்ணிடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, WhatsApp நம்பரும் இருக்குது. உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா Comment Section இல் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கன்ஃபார்மாக ரிப்ளை பண்ணுவேன். என்கிட்ட பேசணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா WhatsAppல கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் வந்துட்டு பார்ப்போம். அது வரைக்கும் பாய், டேக் கேர், பார்த்து சுதந்திரமாக வண்டி ஓட்டுங்க. பாய்.